ஏலக்காய் திருடிய மூன்று பேரை உப்புத்தரை காவல்துறையினர் கைது செய்தனர். சீந்தலார் மூன்றாம் டிவிஷன் பகுதியைச் சேர்ந்த ரெஜி, சந்தோஷ், ஜினு வர்கீஸ் போன்றவர்கள்தான் கைதானது. இருபத்தி ஐந்து கிலோ பச்சை ஏலக்காயும் பிடிக்கப்பட்டது. ஏலக்காய் திருடிய மூன்று பேரை உப்புத்தரை காவல்துறையினர் கைது செய்தனர். சீந்தலார் மூன்றாம் டிவிஷனில் கனகன் எம் ரெஜி, ஆனப்பள்ளம் புத்தன்பரம்பில் சந்தோஷ், மூன்றாம் டிவிஷனில் மூன்று முறி நிலையத்தில் வசிக்கக்கூடிய ஜினு வர்கீஸ் போன்றவர்கள் கைதானது. மேரிகுளம் நிரப்பேல்கட புல்லாட்டு ரெஜியின் சீந்தலார் மூன்றாம் டிவிஷனில் பதல்காட்டில் பட்டய பூமியிலிருந்தான் இவர்கள் இருபத்தி ஐந்து கிலோ பச்சை ஏலக்காய் திருடியது. வெள்ளிக்கிழமை ஐந்து மணிக்கு தான் ரெஜியின் வீட்டில் ஏலக்காயுடன் இவர்கள் கைதானது. வெளியிலிருந்து கதவு அடைக்கப்பட்ட நிலையில் தான் இருந்தது. ஏலக்காய் திருட்டு சென்ற விவரம் இதனுடன் பொதுமக்கள் அறிந்ததை தொடர்ந்து பூட்டியிருந்த வீட்டினுள் ஆட்கள் இருப்பதாக அருகில் உள்ளவர்கள் பஞ்சாயத்து அங்கம் எம் என் சந்தோஷ், மோனிச்சன் போன்றவர்கள் அறிந்து கொண்டனர். நீண்ட நேரம் சந்தேகம் தோன்றியதன் அடிப்படையில் தொடர்ந்து உப்புத்தரை காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தனர். காவல்துறை நடத்திய பரிசோதனையில் தான் இருபத்தி ஐந்து கிலோ பச்சை ஏலக்காயுடன் மூன்று பேர் கைது செய்தது. விலை அதிகரித்த நிலையில் தான் இதுபோன்ற திருட்டில் ஈடுபட்டு இவர்கள் இதை விற்பனை செய்து வந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. குற்றவாளிகளை கட்டப்பனை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். News bureau, Kattappana.